Purattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். பூரட்டாதி நீங்கள் கும்பம் அல்லது மீன ராசி எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிந்த முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. அதுக்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். பிஸ்னஸில் நார்மல் பெனிஃபிட் அல்லது ப்ராஃபிட் கிடைக்கும். இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஸோ இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தால் கூட லவ் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை என்பது இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுடைய under education, higher study both are side நல்லா இருக்குது. பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு ஓரளவுக்கு ப்ராஃபிட். இதெல்லாமே புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு. எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னு தெரியல, எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பாராத விதமாக நன்மைகள் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு, தொழில் தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. வேலையில் எஃபர்ட் கொடுங்க. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவாங்க. உங்களோட சுப்பீரியர், உங்களுடைய சப்பார்டினேட், உங்களுடைய கலீக்ஸ் அத்தனை பேரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். யாரும் பெருசாக ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்களே சொந்தமாக எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய கரியரில் நீங்கள் இந்த மாதம் சைன் பண்ண முடியும். இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்பில் செட் ஆவாங்க. இந்த நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை மேன்மை இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, ஏற்றுமதி இறக்குமதி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள்.
அது இல்லாமல் முருகப்பெருமான நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய கா உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. காதல் விஷயங்கள், நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் நல்லா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிடைக்குமா வருமானு தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள் எதிர்பாராத விதமாக அமையும். ஸோ இந்த மாதம் எவ்வளோ கையில் பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. அதனால் யோசித்து செய்யுங்க. பெரிய முயற்சிகள் எதுவும் சக்ஸஸ்ஃபுல் இல்லை. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் அடக்கி வாசிங்க. உறவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல்ஸ் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். பட் எதிர்பார்த்த ப்ராஃபிட் கிடைக்குமான்னா நார்மல். ஸோ இந்த மாதம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. ஸோ இந்த மாதம் எதுதான் நமக்கு நன்மையாக இருக்குது? வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் வேலையில் இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஒரு பக்கம் கிடைச்சால் கூட ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் என்பது கன்ஃபார்மாக இருக்குது. அது இல்லாமல் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, வேறு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் நல்லாவே இருக்குது. லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதம் எதிரிகள் விஷயத்தில் கவனம். நம்முடைய நேரடியான மறைமுகமான அத்தனை எதிரிகள் விஷயத்தில் அடக்கி வாசிங்க. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஒரு நேரம் பெரிய ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் ப்ராஃபிட் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு எதிர்பார்த்து காத்திருந்தீங்களா டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் உண்டு. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். அதுலேயும் இந்த மாதத்தில் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு காரியம் ஆகும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, செலிபிரிட்டியுடைய தொடர்பு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார்.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறையும். ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவ வழிபாடும் பிரம்மாவுடைய வழிபாடும் ரொம்ப முக்கியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு தொழில் பண்ணுறீங்க, ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே ப்ராஃபிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கிடைக்கிறதுல தடை. யாரெல்லாம் ரொம்ப நல்லா ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல்ஸ் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். புதிய முயற்சிகள் எதுவும் நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டாம். ரிஸ்க்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இல்லை, இந்த மாதம் இல்லை. அதனால் நமக்கு ஃபேவரபுளான நிகழ்வுகள் இருக்கான்னா லாஸ் தான் இருக்குது. பொறுமை, நிதானமாக இருங்க. ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கவங்க பாஸ் பண்ணுவீங்க. பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் பெரிய லெவலில் நான் ஹியூஜாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மேலே படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்தில் அடக்கி வாசிங்க. உங்களுடைய ஜாப், ப்ரொஃபஷன், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வேலை இல்லாமல் இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜாப் இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸோ, உங்களுடைய சுப்பீரியரோ, உங்களுடைய சபார்டினேட்டோ பெருசாக உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், நன்மைகள், உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது வெளியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைப்பதற்கான வாய்ப்பு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. வசதி உள்ளவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
பெருசாக என்டர்டைன்மெண்ட்ங்கிறது ஒன்றும் இல்லை. அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த மாதம் இல்லை. ஸோ பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். கலைத்துறையில் உங்களுக்கு இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் நமக்கு தேவையற்ற மறைமுக தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.